இன்றைய தியானம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் ஆனவைகள், இவைகளை எழுது என்றார். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று ஐந்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசித்து தியானித்து அதன்படி வாழ நம்மை நாம் அர்ப்பணித்து, ஆண்டவரே அந்த வசனத்தின்படி என்னை ஆசீர்வதியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தின் மூலமாக அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினவைகளை எல்லாம் அவர் இந்த புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். யார் இந்த வார்த்தை சொன்னது என்று சொல்லி முதல் வார்த்தை வாசிச்சோம், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர். பிரியமானவர்களே, நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் ஒன்பதாம் வசனம் இதெல்லாம் வாசிச்சிங்கன்னு சொன்னா அவர் யார் என்பதை குறித்து ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கலாம். இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது, அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் தான் சொல்றதெல்லாம் யோவான் எழுதுறார். இதே வெளிப்படுத்தல் நான்கு ஒன்பது இதே அதிகாரத்துல பாருங்க. மேலும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவருக்கு, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் அவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவர், அவருக்கு அந்த ஜீவன்கள் மகிமையையும் கனத்தையும் ஸ்தோத்திரத்தையும் செலுத்துகிறார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் அஞ்சு ஒன்னை வாசிச்சு பாருங்க. அன்றே உள்ளும் புறமும் எழுதப்பட்டு ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டிருந்த ஒரு புஸ்தகத்தை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்தில் கண்டேன் என்று யோவான் எழுதி வைத்திருக்கிறார். நீங்க வெளிப்படுத்தல் இருபது பதினொன்றையும் வாசிச்சு பாருங்க. பின்பு நான் பெரிய வெள்ளை சிங்காசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்து பூமியும் வானமும் அகன்று போயின, அவைகளுக்கு இடம் காணப்படவில்லை அப்படின்னு சொல்லி ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை நான் ஏன் சொல்றேன்னா, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன்னு சொன்னவர் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர். அவர் யோவான் இடத்துல சொல்றாரு, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் அப்படின்றத எழுதி வை. இந்த வசனங்கள் எல்லாம் சத்தியமானவைகள், இந்த வசனங்கள் எல்லாம் உண்மையானவைகள், இவைகளை எழுது அப்படின்னு சொன்னார். பிரியமானவர்களே, அவர் யார்? சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர்.
நீங்கள் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்கதரிசியின் மூலமாய் பிதாவாகி தேவன் வெளிப்படுத்தினதை எழுதி வைத்திருக்கிறார். பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின, புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன், அவைகள் தோன்றாததற்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவனாகிய கர்த்தர் எல்லாம் புதியவைகளை அறிவிக்கிறார். புதிதானவைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறவர் புதியவைகளை நமக்கு இந்த நாளிலே அறிவிப்பேன் என்று சொல்கிறார். ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது நமக்கு பரிச்சயமான ஒரு வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்பொழுதே அது உங்க வாழ்க்கையில தோன்றும். நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்று சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறார். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் சொல்லுகிறார். என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நன்மையானது நடக்கலையேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்லுகிறவர், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்றார். அவர் செய்கிறவர். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் வெறும் வார்த்தையை மட்டும் சொல்றவர் இல்ல, அவர் செய்கிறவர். ஆமென். அன்பார்ந்தவர்களே, என்ன செய்வார்? அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழுல எழுதி இருக்கிறது போல, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆமென். அன்பார்ந்தவர்களே, நீங்களும் நானும் கடந்த ஆண்டில் வாழ்ந்த வாழ்க்கையை போலவே இந்த ஆண்டும் வாழணும்னு நினைச்சா கூட கர்த்தர் சொல்றாரு, உன் இருதயத்தை புதிய இருதயமா மாற்ற விரும்புகிறேன், உன் வாழ்க்கைய புதிய வாழ்க்கையா மாற்ற விரும்புகிறேன், உனக்கு கொடுக்க போகிற ஆசீர்வாதங்களை எல்லாம் புதியவைகளாய் நான் மாற்றணும்னு விரும்புகிறேன். ஒன்னே ஒன்று நடக்கணும், உனக்குள்ள இருக்கிற பழசெல்லாம் ஒழிஞ்சு போகணும், எல்லாம் புதுசா மாறணும்னா நீ கிறிஸ்துவுக்குள் இருக்கணும். நீ கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறாய், பழையவைகள் எல்லாம் ஒழிஞ்சு போயிடும், எல்லாம் புதிதாயிடும். கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லலாமா? என் வாழ்க்கையில் ஆண்டவரே எல்லாம் புதிதாய் மாறத்தக்கதாக என்னை அர்ப்பணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல யோவான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு எழுதுகிறார். நான் ஆல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். நீ காண்கிறதை ஒரு புஸ்தகத்தில் எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்ரா, சர்தை, பிலடெல்பியா, லவோதிக்கேயா என்னும் பட்டணங்கள் உள்ள ஏழு சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பினது. ஒரு சத்தத்தை யோவான் கேட்கிறான். அந்த சத்தம் சொன்னது அப்படியே எழுதி வைக்கிறார். அதையே தான் வெளிப்படுத்தல் ஒன்று பத்தொன்பதுலையும் பார்க்கிறோம். நீ கண்டவைகள், இருக்கிறவைகள், இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது. அப்போ சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் யோவானுக்கு வெளிப்படுத்தினார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், நான் புதிய காரியத்தை செய்கிறேன், உங்களுக்கு புதுசா செய்வேன் அப்படின்னு சொல்றார். ஆல்பாவும் ஒமேகாவும் ஆனவர், முந்தினவரும் பிந்தினவரும் ஆனவர். இந்த வார்த்தை பற்றி பிடித்து கொண்டு ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். வெளிப்படுத்தல் இருபத்தொன்று ஐந்து. ஆண்டவரே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதை நிறைவேற்றுவீராக, சகலத்தையும் புதிதாக்குவீராக. புதிய இருதயம், புதிய சரீரம், புதிய ஆத்துமா, புதிய வாழ்க்கை, புதிய ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் நீர் கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.